ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை புல் வளர்ப்பு மற்றும் கோதுமை புல் ஜூஸ். தமிழ்நாட்டில் இதை கோதுமை புல் வந்து ஜூஸு அதிகமாக குடிக்கிறாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் நார்த் இந்தியாவில் இது நிறையா பேர் குடிக்கிறாங்க. ஜூஸ் கடையில் கூட விற்கிறாங்க. ஜூஸ் கடையில் கோதுமை புல் ஜூஸுன்னு கேட்டாலே கொடுப்பாங்க. அது மாதிரி நார்த் இந்தியாவிலலாம் நிறைய பேர் குடிக்கிறாங்க. அது நம்ம வீட்டிலேயே வளர்த்து வீட்டிலேயே குடிக்கலாம். இதனுடைய பயன்கள் என்ன, எதனால் இது வந்து குடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ அருகம்புல் வந்து ரொம்ப அருகம்புல் சாறு வந்து க்ரீன் பிளட்னு சொல்லுவாங்க. அதாவது அருகம்புல் வந்து எல்லா வியாதிகளுக்கும் பொதுவாகவே ஒரு ஜென்ரல் டானிக் மாதிரி அருகம்புல் வந்து நம்ம ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். அப்படி நீங்கள் அருகம்புல் உங்களுக்கு கிடைக்கல, அதை வந்து சரியாக கிடைக்கல, அது ஜூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கோதுமை புல் வளர்க்கலாம். கோதுமை புல்லுடைய ஜூஸும் அருகம்புல் ஜூஸுக்கும் ஏறத்தாழ ஒரே வந்து பலன்கள் தான். அதனால் தாராளமாக கோதுமை புல் ஜூஸ் நம்ம செய்யலாம். கோதுமை புல் வீட்டிலேயே ஈஸியாக வளர்க்கலாம். அது எப்படி வளர்க்கிறது, எந்த மாதிரி ஜூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டாவது, கோதுமை புல் ஜூஸ் வந்து உங்களுக்கு கேன்சருக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஏற்கனவே கேன்சர் பேஷண்ட்டு குடித்தவங்களே சொல்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு வயிற்றில் ஏதாவது கட்டிகள், அல்சர் இந்த மாதிரி இருந்தாலும் அது நல்லா குணப்படுத்தக்கூடியது. மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இந்த கோதுமை புல் சாறு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இது எல்லாவற்றுக்கும் பொதுவாக ஜென்ரலாக டானிக் மாதிரியே குடிக்கலாம். தலைமுடி நல்லா வளர்ச்சி உண்டாகும், ரத்தம் சுத்தமாகும். அதனால் இந்த கோதுமை புல் சாறு அல்லது அருகம்புல் சாறு இது தினமுமே எடுத்துக்கலாம். நம்ம காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும்போது மிகுந்த பலன்கள் இருக்கும். அந்த கோதுமை புல் வீட்டிலேயே எப்படி வளர்க்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கோதுமை வந்து உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கோதுமை எடுத்துக்கலாம். இருந்தாலும் ஒரு கைப்பிடி அளவுலேயே நிறையா கோதுமை புல் வரும். அந்த கோதுமையை வந்து ஒரு நைட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ட்ரேவில் வந்து அதே மாதிரி ட்ரே உங்களுக்கு எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த தென்னை நார் பித்தில் கொஞ்சம் மணல் கலந்து கோதுமை அந்த ஊற வச்ச கோதுமையை அப்படியே வரிசையாக அதில் போட வேண்டியது. இதில் வந்து உரமெல்லாம் நீங்கள் அதிகமாக போட வேண்டியதில்லை. இருந்தாலும் சாணி உரவு கிடைச்சால் சாணி எருவு கொஞ்சமாக பொடி பண்ணி போட்டுக்கலாம். கோதுமையை நல்லா தனித்தனியாக இருக்கிற மாதிரி ஒரே இடத்துல இல்லாமல் நல்லா பரவலாக அப்படியே தூவின மாதிரி அதை அப்படியே போட்டு விடுங்க. இந்த பித்தில் எல்லாம் இடம் நெருக்கமாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அதை அப்படியே தூவி விட்டுக்கணும். தூவி விட்டுட்டு மண்ணை அப்படியே லேசாக கிளறி விடுங்க. விரல்லையே அப்படியே கிளறி விடலாம். நிறையா கோதுமை இருக்குது. கோதுமை எல்லாமே அந்த ட்ரே ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கலாம்.
அப்புறமா ஒரு ஸ்ப்ரே தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குங்க. தண்ணி நிறைய ஸ்ப்ரே பண்ணி நல்லா தண்ணீர் நிறையா இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. தண்ணி நிறைய ஸ்ப்ரே பண்ணி நல்லா சொத சொதப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நல்லா ஒரு துணி எடுத்து அந்த ட்ரே அப்படியே மூடிடுங்க. மூடி கவர் பண்ணிக்கணும். அது மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம், தண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த ஸ்ப்ரே பண்ண இந்த ட்ரே வந்து நீங்கள் ஒரு இருட்டான இடத்துல வைக்கணும். ஒரு நாள் இருட்டான இடத்துல, ஒரு நாள் 2 நாள் இருட்டான இடத்துல வச்சிங்கன்னா லைட்டாக மழை விட ஆரம்பிக்கும். ஒரு 3 டேஸில் மழை வந்துடும், மழை விட ஆரம்பிக்கும். நல்லா அது வரைக்கும் கொஞ்சம் ஈரப்பதமாகவே வச்சுக்கோங்க. லேசாக வெயில் காஞ்சாலும் கூட அதெல்லாமே கருகிரும். அதனால் நல்லா ஈரப்பதமாக தான் இருக்கணும் இந்த கோதுமைக்கு. பாருங்கள், 2 or 3 டேஸில் இந்த மாதிரி கோதுமை முளை விட்டு அழகாக முளை விட்டு எல்லாமே முளைச்சிருக்கும். பாருங்கள், இப்படி முளைச்சிருக்கும். இப்போ இதை இருட்டிலிருந்து எடுத்து வெளிச்சத்தில் வச்சிடலாம். பாருங்கள், ஒரு 5 or 6 டேஸில் இந்த மாதிரி கோதுமை புல் அழகாக முளைச்சிருக்கும். இது ஒரு 2 அல்லது 3 இன்ச்சு உயரத்துக்கு நல்லா அழகாக அடர்த்தியாக ஒரு முளைப்பாரி மாதிரி முளைச்சிருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும். காலையில் சாயந்தரம் லேசாக ஸ்ப்ரே பண்ணணும், நிறைய தண்ணி விடக்கூடாது, ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த கோதுமை புல்லை நீங்கள் தேவையான அளவு அறுத்து எடுத்துக்கலாம். அந்த வேர் பகுதியை விட்டுட்டு பாக்கி எல்லாமே அறுத்து எடுத்துட்டு, அறுத்து எடுத்த புல்லை வந்து நீங்கள் மிக்சியில் அல்லது அம்மியில் அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு அந்த சக்கையை மட்டும் வடிகட்டி ஜூஸாக வரும். நல்லா க்ரீன் கலரில் ஜூஸ் வரும். அதை நீங்கள் அப்படியே குடிக்க வேண்டியதாக. இது கூட சர்க்கரையோ வேறு எதுவோ எதுவும் கலக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். கசப்பெல்லாம் எதுவுமே இருக்காது. டெய்லி காலையில் ஒரு ஆஃப் டம்ளர் குடித்தாலும் கூட போதும், ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொஞ்சம் லேசாக தண்ணீர் கலந்து கொடுக்கலாம். மற்றபடி நார்மலாக அப்படியே சாப்பிடலாம். எந்த விதமான தொந்தரவும் பண்ணாது. மிக அற்புதமான ஒரு ஜூஸ் இந்த கோதுமை புல் ஜூஸ். வீட்டிலேயே தயாரித்து சாப்பிட்டு பலன் பெறுங்கள்.